ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு வெங்காயம் ரெண்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இதுமாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து உருளைக்கிழங்கு வந்து தோலெலாம் சீவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்குல உள்ள தோலெல்லாம் சீவிக்கிறேன். சீவிட்டு ஃபஸ்ட்டே கழுவிக்கலாம். அது துருவதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். இப்போ கழுவிட்டு காயெல்லாம் வந்து பொரியலுக்கு துருவோம்ல, அதே மாதிரி அந்த சின்னதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வந்துட்டு துருவி எடுத்துக்கங்க. இன்றைக்கி நான் 2 உருளைக்கிழங்கையும் நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கிறேன். இப்போ துருவியாச்சு. இப்போ துருவினதெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பொடிசாக வந்து கட் பண்ணி சேருங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எங்களுக்கு காரம் அதிகமாக வேண்டாம், அதனால நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதில் விதைகள்லாம் நீக்கிட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். இப்போ இது கூட இதுமாதிரி மெசரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நான் பஜ்ஜி போண்டா மாவு வந்து சேர்க்குறேன். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். உங்கள்கிட்ட பஜ்ஜி போண்டா மாவு இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு கூட 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பஜ்ஜி போண்டா மாவுலேயே காரம் இருக்கும், அதனால தான் ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து கடலை மாவு சேர்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடக்கூடாதுங்க. நம்ம உருளைக்கிழங்குல இருக்க தண்ணி, வெங்காயத்தில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். அதனால் அப்படியே வந்து மாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்படி உருட்டி போட்டோம்னா இப்படி போண்டா உழுவுற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம், குட்டி குட்டி போண்டா மாதிரி. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ரொம்பவே இது சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்துட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு குட்டி போண்டா மாதிரி குட்டி குட்டியாக நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. அது இதில் இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லாயிருக்கும். அந்த உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நேரம் ஆகாது. இது குயிக்காக வந்துட்டு ஒரு 5 நிமிஷம், அப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சிடலாம். சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதேமாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கலர் மாதிரி வரணுங்க. கலர் மாதிரி வந்தோன்னே நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையும் வெளில எடுத்துகிட்டு மற்ற இருக்கிற மாவு எல்லாமே நான் வந்துட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. அதுமாரி சூடான டீ கூட இதை சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு குட்டி போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.